வணக்கம். கோணைய கொங்கணைய அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோணையன்னா யாரு, கொங்கணையன்னா யாரு? சிவனை சொல்றதா, அந்த வரையனை சொல்றதா, அந்த பறையனை சொல்றதா, கல்வரையனை சொல்றதா, அவன்தான் கோணையன் கொங்கணையன் அப்படிம்பாங்க. அதாவது ஒருத்தனை திட்டுறதா இருந்தாலும் அந்த சாமி பேரை சொல்லியே திட்டுவாங்க. எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க கோணையன் அப்படின்னா அது வந்து இகழ்வானது அப்படின்னு. நெல்லை மாவட்டத்துல கோணையன்னு சொல்லி திட்டுவாங்க. இப்ப என்னுடைய தாத்தா பாட்டி பெரியவங்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஏதாவது தப்பு செஞ்சா கோணையன்னு திட்டுவாங்க, கொங்கணையன்னு திட்டுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த மலைக்கு பேர் கொங்கன் அப்படின்னு நம்ம இன்றைக்கு சொல்றோம். கொங்கணைய அப்படிங்கிற வார்த்தையினுடைய ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் கொங்கன், கொங்கணையன். கொங்கு அப்படின்னா அந்த மலைக்கு அந்த பேர். அந்த மலையில தான் சிவன் வாழ்ந்தான் அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய தமிழர்களுடைய ஒட்டுமொத்த குலசாமியும் அந்த மலையில இருந்து கொண்டு வந்ததுதான் சாஸ்தான்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இன்றைக்கு சா சாஸ்தான்னு சொல்றோம், அன்னைக்கு சாத்தான்னு சொன்னோம். இந்த சாத்தாங்கோயில்ல இருக்கக்கூடியது வந்து சிவன் தான். அந்த சிவன் எங்க இருந்து வந்தார் நமக்கு அப்படின்னா மலையில இருந்து, மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து தான் வந்தார். மேற்கு தொடர்ச்சி மலையில சாத்தான் அப்படிங்கிற சாத்தாங்கோயில் வழிபாட்டுல யாருக்கும் ஆஹ் தன்னுடைய குல சாமி தெரியல அப்படின்னா சொரிமுத்தம் சொரிமுத்தையன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு, சாத்தான் கோயில் தான். சொரிமுத்தையன் கோயிலுக்கு அவங்க போகணும். அவங்க போனாக்க அவர்களுடைய குல சாஸ்தா எங்க இருக்கு அப்படின்னு அவங்க வெகு விரைவில் தெரிஞ்சுக்குவாங்க. அவர் காட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் யாருக்கும் தெரியவே இல்லை, வேற இடத்துக்கு போகலைன்னாலும் கூட சொரிமுத்தையன் கோயிலுக்கு போனாக்க அங்க வந்து இவங்களுக்கு அந்த அவர்களுடைய குலசாமியை கும்பிட்ட அதே பாக்கியம் அந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. ஆஹ் உள்ளபடியே சொரிமுத்தையன் கோயில் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தை, அந்த டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த அந்த சாமியோட அந்த பெயர், அது உள் அர்த்தம் என்ன, அது எதை குறிக்குது அப்படின்னாக்கா நம்ம அதனுடைய வேற தேடணும் அப்படின்னாக்கா சிவ அரி முத்து ஐயனார் சொரிமுத்தையன் அப்படின்னு மாத்திட்டாங்க. சொல் வழக்குல இந்த மக்கள் சொரிமுத்தையன் மாத்திட்டாங்க. அதனுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா சிவ அரி முத்து ஐயனார். அரி ஆரி அப்படிங்கிறது பறையனோட பெயர்.
பறையன் யாரு? சிவன். அவன் யாரு? கோணையன். கோணல் கோணலா இருக்கக்கூடிய அந்த கொங்குமலை, கொங்கன், கொங்கணையன், கோணையன் அப்படிம்பாங்க இல்லையா? அது வேற யாரும் இல்ல, அது மறைபொருளாக சிவனை சொல்வது. ஒரு குழந்தைங்களை திட்டுறதுக்கு கூட அந்த சிவனை சொல்லியே திட்டுவாங்க, அந்த சாமியை சொல்லியே திட்டுவாங்க. இதை நான் இளமை காலத்துல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மூதாதையர்கள், என்னுடைய முன்னோர்கள் நம்மோட வாழ்ந்தப்போ தாத்தா பாட்டிங்கள்லாம் திண்ணையில உட்கார்ந்துருக்கக்கூடிய பெரியவங்கள்லாம் குழந்தைய அப்படித்தான் திட்டுவாங்க. அது வந்து இகழ்ச்சியா திட்டுறதல்ல, பாலகனாக இருக்கக்கூடிய அந்த ஐயன் சிவனை சொல்லி திட்டுறது, சிவனாகவே அவனை சொல்லி திட்டுறது. திட்டுறதல்லாது புகழ்றது, மறைபொருளாக புகழ்வது. குழந்தைங்களை அதாவது நெகட்டிவா சொல்லாம பாசிட்டிவா சொல்றது, மறைபொருளாக பெருமைப்படுத்தி பேசுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் இது நிறைய பேருக்கு தெரியாது. நான் இந்த காணொளி மூலமாக அந்த ஐயன் அருளால உங்களுக்கு தெரிய தருகிறேன். வணக்கம்.